தாய்மையே பெண்மை. நீங்கள் ஏன் பத்தினியுடன் இல்லற முறையில் வாழவில்லை என்று ஒருவர் கேட்க, பகவான் ராமகிருஷ்ணர் ஒரு கதையைச் சொன்னார். நீ கேட்ட கேள்விக்கு ஒரு கதையை சொல்லுகிறேன். ஒரு நாள் பரமசிவனுடைய குழந்தையாகிய கணேசன் ஒரு பூனையை நகத்தால் கீறி காயம் பண்ணிவிட்டான். பிறகு தாயிடம் திரும்பி போனபோது அவளுடைய கன்னத்தில் ஒரு காயம் இருக்க கண்டு, அம்மா, இதென்ன, உன்னை யார் காயப்படுத்தினது என்று கேட்டான். அதற்கு பார்வதி, மகனே, இது நீ செய்த வேலையல்லவா? உன் நகத்தினால் கீறின காயம் இது என்றாள். இதென்ன விபரீதம்? நான் எப்பொழுது உன்னை கீறினேன் அம்மா என்றான் கணேசன். கண்மணி, நீ பூனையை தொந்தரவு செய்து கீறினதை மறந்து விட்டாயா என்றாள் கௌரி. ஆமாம், கீறினேன். அது உன் கன்னத்துக்கு எப்படி வந்தது என்று கணேசன் கேட்டான். மகனே, உலகமெல்லாம் என் உடல்தானே. யாருக்கு என்ன காயம் உண்டானாலும் அது எனக்கு உண்டான காயமே என்றாள் தாய். இதற்கு மேல் கணேசன் யாரை விவாகம் செய்து கொள்ள முடியும்? எந்த பெண்ணை கண்டாலும் அவளை தன் தாயாகவே கண்டான். பெண்மை அனைத்தும் அவனுக்கு தாயாகவே போய்விட்டது. விவாகம் செய்து கொள்ளும் எண்ணத்தையே ஒழித்தான். என் கண்ணுக்கும் அப்படியே எந்த ஸ்திரீயும் பார்வதி அம்மனாகவே தோற்றம் தருகிறாள். நான் என்ன செய்வது என்று பதிலளித்தார் பரமஹம்சர்.